அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னவோ தெரியல நண்பர்களே, கொஞ்ச நாளா அமெரிக்கா அடி வாங்குறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. See, we are not against America or Americans. ஆனா இந்தியாவை மதிக்காத யாரா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம். It is as simple as that. அவ்வளவுதான். எனக்கு வந்து என்னுடைய நாடு தான் முக்கியம். இப்போ அடி கொடுக்க போவது சீனா. ஒரு மிகப்பெரிய அடியை கொடுக்க போறாங்க. இந்த பஞ்சை வந்து அமெரிக்கா எப்படி தாங்க போகுதுன்னு தெரியல. இது சீரியஸ் மேட்டர் அப்படின்றதுனால அது போறதுக்கு முன்னாடி ஒரு அவுட் அண்ட் அவுட் காமெடியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு. இப்போ இந்த காசா பீஸ் ப்ராசஸ், நான் வந்து அமைதியை நிலைநாட்டி விட்டேன், இது எட்டாவது அப்படின்னு கோடு போட்டு வச்சுக்கிறார் ட்ரம்ப். இதற்கான நிகழ்ச்சி அங்கே எகிப்தில் நடக்கின்றது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய உலகத் தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. அதை வேற பெருமையாக சொல்லிக்கிறார். இவங்கெல்லாம் ஷார்ட் நோட்டீஸ் 20 மினிட்ஸ்க்கு சொன்ன உடனே கிளம்பி வந்துட்டாங்க அப்படின்னு வேற பெருமைப்பட்டுகிறார். அத்தோட இல்லை, அங்கே போயிட்டு இத்தாலியன் பிரைம் மினிஸ்டரை பார்த்து, இதெல்லாம் எங்கள் ஊரில் சொன்னால் அதுக்கப்புறம் அரசியல நாசமாயிரும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அந்த யூகே அப்படின்ட்டு, வேர் is UK அப்படின்றாரு. எல்லா தலைவர்களும் இவருக்கு பின்னாடி நின்று நிற்கிறாங்க. இவர் அந்த போடியம் மைக்கில் இருந்து பேசும்போது வேர் is UK அப்படின்னு கேட்ட உடனே பின்னாடி நின்றுட்டு இருக்க பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர், நம்மெல்லாம் ஸ்கூல்ல வந்து வாத்தியார் அட்டனன்ஸ் எடுக்கும்போது பிரசன்ட் சார் அப்படின்னு அந்த மாதிரி அவர் கை தூக்குறாரு, இங்க இருக்கேன் அப்படின்னு. வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இவர் அப்படி முன்னாடி போறாரு. ஏதோ பேச சொல்ல போறாராகும் அப்படின்னா போங்க அப்படின்ட்டாரு. இவர் தான் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு அங்க இருக்கவங்களுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றாரோ அவரு. இதை விட காமெடி, அந்த பிச்சைக்கார நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்காரு பாருங்க ஒருத்தர், ஷபா ஷெரீப். அவரை கூப்பிட்டு, அது அன்னைக்கு ஏதோ என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதை இப்போ சொல்லுங்க அப்படின்னு அவர் முழிக்கிறார். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாங்க அன்னைக்கு என்கிட்ட சொன்னீங்களே, the other day you told me something, அதை இப்போ இங்கே சொல்லுங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை பிடிச்சினாரு. ஆமாம், இவர் நல்லவர் வல்லவர், இவருக்கு மறுபடியும் நோபல் பரிசு நாங்கள் நாமினேட் பண்ண போகிறோம், இவர் வந்து 7 சண்டைகளை நிறுத்தினார், இந்தியா பாகிஸ்தான் சண்டையும் நிறுத்தினார், இப்போது இது 8வதாக நிறுத்தி இருக்கிறார் அப்படின்னு ஒன்று அவர் அப்படியே பார்த்துன்னுக்கிறார். ட்ரம்ப்பு பின்னாடி நின்றுக்கின்னு இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் அப்படியே வாயில கையை வச்சுக்கின்னு, எப்பா என்னடா இவன் கொடுத்த காசுக்கு மேலே கோரான 1.5 பில்லியன் கொடுத்தாங்கல்ல, ஆமாம், அதை யோசிச்சு அவங்க கஷ்டப்பட்டு சிரிப்பு அடக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. சார், என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு பெரிய அமைதி உடன்படிக்கை கழுத்து போட வச்சிருக்காரு. முக்கியமா அந்த இஸ்ரேல்லேருந்து பிடிச்சிட்டு போனவங்கள திருப்பி அவங்க வீட்டுக்கு கொண்டு வர வச்சிருக்காங்க. இது ஒரு சாதனை தானே, இதை செலிப்ரேட் பண்றதுல என்ன தப்புன்னு கேட்கலாம். தப்பே இல்லை. ஆனா ஊர் ஊரா போயிட்டு சண்டையை நிறுத்தி நிற்கிறீங்க, உங்க ஊர்ல என்ன நடக்குது அப்படின்னு தெரியுமா?
ஷட் டவுன், இன்னும் வந்து பணம் வரல. மிலிட்ரி பீப்புள், அவங்களுடைய ஃபேமிலிஸ், நம்ம ஊரில் பஞ்சகாலத்தில் கஞ்சி தொட்டி திறப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஃபுட் பேங்க் அப்படின்னு இலவசமாக உணவு கொடுக்குறாங்க. அங்கே போய் நின்று நிற்கிறாங்க. அவங்களுக்காவது ஏதாவது சம்பளம் கொடு அப்படின்னு இவர் ஏதோ சொல்லிட்டு வந்துட்டாரு. எங்கே இருக்குது பணம்? நேஷனல் நியூக்ளியர் செக்யூரிட்டி ஏஜென்சி அப்படின்னு ஒரு ஏஜென்சி இருக்குது. அவங்களுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் அந்த அணுகுண்டுகள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, அதை பாதுகாப்பது, அதுக்கப்புறம் அந்த நியூக்ளியர் சப்மரீன்ஸ், அங்கே இருக்க அந்த நியூக்ளியர் மிசைல்ஸ், இதெல்லாம் வந்து கண்காணிப்பது, இதுதான் அவங்களுடைய வேலை. அந்த ஏஜென்சி தலைவர் சொல்றாரு, இன்னும் 8 நாள் போயிடுச்சுன்னா ஒருத்தருக்கும் சம்பளம் கொடுக்க முடியாது, ஆளே இருக்க மாட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான பொறுப்பு அது நியூக்ளியர் செக்யூரிட்டி ஏஜென்சி அப்படின்றது. அவங்க கிட்ட பணம் இல்லைன்றாங்க. இன்ஃபேக்ட் டிசம்பர் 18 நினைக்கிறேன், அப்போ 35 நாள் இதே ட்ரம்ப் பீரியட்ல தான் ஷட் டவுன். ஆனால் அப்போ கூட இங்கே பிரச்சனை இல்லை, இந்த நியூக்ளியர் செக்யூரிட்டி ஏஜென்சி ரன் ஆகிட்டு இருந்ததுங்க 35 நாளும். ஆனால் இப்போ 10 நாள் கூட ஆகல, இன்னும் 8 நாளைக்கு தான் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறதுன்னு தெரியலன்றார். இதில் இன்னொரு கூத்து என்னன்னா, இந்த எலான் மஸ்கை வச்சு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்க பாட்டுக்கு வந்து இதில் பாதி பேரை வேலையை விட்டு தூக்கு அப்படின்னாங்களாம். ஏங்க, நாங்கள் என்ன வேலை பண்ணுறோன்னு கூட எலான் மஸ்க்கு தெரியுமா, இல்லை அந்த டிஓஜியில் இருக்கவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அவங்க பாட்டுக்கு வேலையை விட்டு தூக்குன்றாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. சொந்த நாட்டில் இந்த நிலைமை, இவர் வந்து ஊர் ஊராக போயிட்டு நான் அந்த சண்டையை நிறுத்தினேன், இந்த சண்டையை நிறுத்தினேன் அப்படின்னு பெனாத்திட்டு தெரிகிறாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அர்ஜென்டினால இந்த மாலியா அவர் பிரசிடென்டாக வந்த உடனே கொஞ்ச நாள்லேயே அந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தி விட்டார். நண்பர்கள் நிறைய பேர் கூட கேட்டிருந்தாங்க, சார் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார், இதில் வந்து அர்ஜென்டினா ரொம்ப அடி வாங்கி போயிருந்ததுங்க, அதை வந்து பாருங்க இவங்கெல்லாம் சொல்ல சொல்ல கேட்காம இவர் வந்து கேபிட்டலிசம் இன்னும் என்னென்னவோ மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து அப்படியே பொருளாதாரம் இப்போ அப்படியே நேராக மேலே ஏறி போயினுக்குது, இதை பற்றி பேசுங்க அப்படின்னாங்க. பட் எனக்கு சில சந்தேகங்கள் இருந்தன. அதனால தான் இன்னி வரைக்கும் அர்ஜென்டினால இந்த மாதிரிலாம் மாற்றங்கள் வந்து விட்டது, இவர் கொண்டு வந்தார் அப்படின்றத பற்றி விரிவாக நான் எதுவும் பேசலை. ஆனால் இப்போதான் தெரியுது, ட்ரம்ப் வந்து 7 கோட்டுக்கு பக்கத்தில் 8வது கோடு போட்டு நான் தான் எல்லாத்தையும் நிறுத்தினேன்னு சொன்னார்ல, அதை விட கேவலமான கட்டுக்கதை தான் இவர் வந்தவொடனே எல்லாத்தையும் மாற்றிட்டார் அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெசோ அவங்க நாட்டு கரன்சி வேல்யூ குறைஞ்சிட்டே போக $20 பில்லியன் அமெரிக்கா ஆஃபர் பண்ணியிருக்காங்க அர்ஜென்டினாக்கு, கரன்சி ஸ்வாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பெசோவை தூக்கி நிறுத்துறதுக்காக. எதுக்காகன்னா சவுத் அமெரிக்கால நமக்கு ஆதரவா ஒருத்தர் வேணும் அப்படின்னு. சோவியத் ரஷ்யா என்ன தப்பை பண்ணாங்களோ அதே தப்பை கம்யூனிஸ்ட் சோவியத் ரஷ்யா பண்ண தப்பை கேபிட்டலிஸ்ட் அமெரிக்கா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சோவியத் ரஷ்யாவின் பாதையில் தான் அமெரிக்காவும் சென்று கொண்டிருக்கின்றது. அது என்ன பாதை அப்படின்னா அழிவை நோக்கி. The end of capitalism அப்படின்னு நான் அண்டூலையும் பேசியிருந்தேன், இன்னும் சில இன்டர்வியூலையும் நான் சொல்லியிருந்தேன், டெத் டு கேபிட்டலிசம் அப்படின்னு.
In fact capitalism as we know today இது வந்து விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. இதை பற்றி விரிவான ஒரு பதிவு, நம்ப முடியாத பல தகவல்கள் அதில் இருக்கும். விரைவிலேயே நான் அதை போடுறேன் நண்பர்களே. ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போகலாம். சமீபத்தில் அண்ணன் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு, சீனாவுக்கு எதிராக வந்து 100% வரி போட போறேன் நவம்பர் 1லேருந்து அப்படின்னு சொல்லியிருந்தார். எதுக்குடா இவ்வளோ நாளாக நடுவில் ஒரு 3 மாதம் பாஸ் பட்டன் வேற அழுத்தி வச்சிருந்தாரு இல்லையா சீனாவுக்கு எதிரான டாரிஃப்ல. இப்போ நான் திடீர்னு ஒரு 100% குதிக்கிறாரு அப்படின்னா, இந்த ஸ்காட் பெசன்ட் வேற சொல்லிக்கிறார், இந்த மாதிரி வந்து சீனா வந்து உலகத்தையே எதிர்த்து இது மாதிரி பண்ணின்னுக்கிறாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க, அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை எல்லா நாடுகளுக்கும் கொண்டு வராங்க, இதை வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும், யூரோப் அண்ட் இந்தியா இவங்கெல்லாம் வந்து எங்களோட வருவாங்க ஒத்து போவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இப்போ மட்டும்தான் உங்களுக்கு இந்தியா கண்ணில் தெரியுதா? சரி, இதுக்கு ட்ரிகர் என்ன அப்படின்னா, சீனா என்ன பண்ணியிருந்தாங்க, இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் சில எலிமெண்ட்ஸுக்கு வந்து கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தாங்க. இப்போ டோட்டலாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அந்த ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனிகள் ஒரு 6 மேஜர் கம்பெனி இருக்குது சீனாவில். முதல்ல நிறைய சின்ன சின்ன கம்பெனிகளாக இருந்தது, அதுக்கப்புறம் அதையெல்லாம் ஒரு மாதிரி ஸ்ட்ரீம் லைன் பண்ணி 6 மேஜர் கம்பெனி தான் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த கம்பெனிகள் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சீனா கிட்டேருந்து அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இதை வந்து மற்ற நாடுகள் வாங்குறாங்கன்னா அமெரிக்கா தவிர அப்படி வச்சுப்போம், ஃபார் that matter இந்தியான்னு எடுத்துக்காங்களேன். இதை பாருங்க, இந்தியா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதை அப்படியே நீங்கள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தது நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அதனால இது அமெரிக்காவுக்கு எந்த விதத்துலையும் போகாதுன்னு எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, சீனா கிட்டேருந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இம்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் இப்போ இந்த கண்டிஷனை அவங்க இம்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கின்றது. சரி சார், சீனா இல்லாட்டா என்ன வேற யார்கிட்டயாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த டேபிளை கொஞ்சம் பாருங்க நண்பர்களே. இதில் ஒரு 7 எலிமெண்ட்ஸை வந்து ஹெவி ரேர் எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க, மீதி எல்லாம் லைட் ரேர் எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அந்த ரேர் எர்த் அப்படின்றது மொத்தம் 17 எலிமெண்ட்ஸ், எல்லாத்துலேயுமே சீனா தான் நம்பர் 1ல இருக்குது. அது மைனிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ப்ராசஸிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் சீனா தான் இன்னைக்கு டாப். அண்டு குளோபல் ப்ரொடக்ஷனில் அவங்களுடைய பர்சன்டேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருக்கும். சார் அப்போ மற்றவங்கெல்லாம் இது யாருமே செய்யறதே இல்லையானா அதுதான் ஆச்சரியம். ஆக்சுவலாக இதெல்லாம் அமெரிக்கா தாங்க முதல்ல ஆரம்பித்தாங்க. 1949லேயே கலிஃபோர்னியாவில் ஆரம்பித்தாங்க. ஆனால் 80s வருகின்ற காலகட்டத்தில் இந்த பொல்யூஷன், அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. இந்த யுரேனியம் நியூக்ளியர் ஃபியூலாக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதோட கூட இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை கொண்டு வந்துட்டு ஏகப்பட்ட பேப்பர் ஒர்க்கு, கண்ட்ரோல்ஸு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு அப்படின்னு கொண்டு வந்த நேரத்தில் சீனா என்ன பண்ணாங்க, அவங்க கிட்ட பெட்ரோல் டீசல், அதான் க்ரூட் ஆயில் கிடையாது, பட் ரேர் எர்த் இருக்குது.
உலகத்தில் இருக்க மொத்த ரேர் எர்த்தில் 40% சீனாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இதுதான் வந்து ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு அவங்க ஆட்களை அனுப்பி இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறமா சீனாவில் வந்து இந்த மாதிரி தொழிற்சாலைகளை நிறுவுவது, முதல்ல மைனிங், அதுக்கப்புறம் ரிஃபைனிங், ப்ராசஸிங், ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ரொம்ப பொல்யூட்டிங், அந்த வாட்டர் பொல்யூஷன், அதுலேருந்து வர மற்ற புகை, அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிற மனிதர்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆரம்பத்தில் இப்படி தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, R&Dயில் நிறைய செலவு பண்ணி இப்போ ஏகப்பட்ட பேட்டன்ட் வச்சுருக்காங்க. இன்னைக்கு தேதியில் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அந்த ப்ராசஸிங் அவங்க கிட்ட இருக்க டெக்னாலஜி அப்படின்றது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் கூட கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடங்களாக அவங்க தொடர்ந்து அதில் ரிசர்ச் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவோ இல்லை மற்ற ஐரோப்பிய நாடுகளோ இதை செய்யணும் அப்படின்னா அமெரிக்காவில் கூட பண்ணிடுவாங்க, யூரோப்பில் வந்து யோசிப்பாங்க, ஐயோ பொல்யூஷன் அப்படின்வாங்க. இதுக்குன்னே சில கும்பல் இருக்குது, இந்த கிரேட்டா தன்பர்க் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் ஐயோ நீங்கள் வந்து சுற்றுச்சூழலையே நாசம் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கலாட்டா பண்ணுவாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அமெரிக்கா ஒரு வாஸ்ட் கண்ட்ரி அப்படின்றதுனால they can afford. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரைட்டுங்க, இன்னைக்கு வந்து கடகால் வெட்டிட்டோம், அதோ 6 மாதத்தில் கட்டடம் வந்துடும், 7வது மாதம் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வருஷ கணக்கில் ஆகும். மினிமம் 2 to 3 years ஆகும் அந்த ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால். அடுத்தது இது வந்து டெக்னாலஜியில் இன்றைக்கி சீனா தான் டாப்பில் இருக்குது. அதே ப்ராடக்ட்டை நீங்கள் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சா முதல்ல அமெரிக்காவில் சம்பளம் அதிகம், நீங்கள் ஒரு சொக்கா தேக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அமெரிக்காவில் அது காசு அதிகம். அப்படி இருக்குச்சே இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியிலலாம் வந்து நீங்கள் புதுசாக உள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீனா கிட்டேருந்து எவ்வளோக்கு இம்போர்ட் பண்ணுறீங்களோ அதை விட குறைந்தபட்சம் 4லிருந்து 10 மடங்கு விலை அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கண்ணாபின்னான்னு விலை விற்கும். வேற சீனா கிட்டேருந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்க மற்ற நாடுகள், இந்தியா, வியட்நாம், தாய்லாந்து, இந்தோனேஷியா, இந்த மாதிரியான நாடுகள் அவங்க இம்போர்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் பயங்கர சீப்பாக இருக்கும். ஸோ அமெரிக்காவுடைய தயாரிப்புகள் காம்படிட்டிவாக இருக்காது, விலை கண்ணாபின்னான்னு இருக்கும். அப்படி என்ன சார் தயாரிப்பாங்க அப்படின்னா இங்கே தாங்க இருக்குது ஆச்சரியம். இன்னைக்கு அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோலிய வளம் ஏராளமாக இருக்குது. யூரோப்பியன் யூனியன் கூட வருஷத்துக்கு 250 பில்லியனுக்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெட்ரோலியம் ரிஃபைனரியிலே அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்களாம். அப்போ தான் அது எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏராளமான இடங்கள்ல இது உபயோகப்படுகின்றது. நம்ம செல்போன் எடுத்துக்கங்க, கார் கண்ணாடி எடுத்துக்கங்க, காருடைய பார்ட்ஸ் எடுத்துக்கங்க, எனி மோட்டார் எடுத்துக்கங்க. அதில் அந்த பர்மனன்ட் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க, rare earth elements, rare earth மேக்னெட்ஸ்னு சொல்லுவாங்க. இது மொத்த ப்ரொடக்ஷனில் 90% சீனா தான் பண்ணின்னுக்கிறாங்க.
இது எங்கே யூஸ் ஆகும்னா, நார்மலாக மேக்னெட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வீட்டில் காந்தம் வச்சு விளையாடிட்டு போவோம், கீழே போட்டாலோ இல்லை ஏதாலோ அதனுடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போகும். ஆனால் இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இந்த மேக்னெட் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் டெம்பரேச்சர்லையும் அதனுடைய அந்த மேக்னட்டிசம் போகாதான், அப்படியே இருக்கும். அதனால தான் அதை பர்மனன்ட் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மோட்டார்களில் உபயோகப்படுகிறது. மோட்டார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு எல்லாத்துலேயும் இருக்குது, அது இல்லாத விஷயமே கிடையாது. சாதாரண கிரைண்டர்லேருந்து F-35 எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு விதத்தில் இதெல்லாம் யூஸ் ஆகுது. இந்த F-35ன்னு சொன்னோம் இல்லையா, திருவனந்தபுரத்தில் கூட அப்படியே மழையில வெயிலும் காஞ்சிட்டு இருந்தது இல்லை, அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1200 பவுண்டு ரேர் எர்த் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வர்ஜீனியா கிளாஸ் சப்மரீன் இதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9600 பவுண்டுலேருந்து அதுக்கும் மேலே ரேர் எர்த் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய ரேர் எர்த்து டிமாண்டில் கிட்டத்தட்ட 90% மேலே சீனா கிட்டேருந்து வந்து நிற்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த சிப்ஸு, அது மொறு மொறுன்னு தின்ற அந்த பொட்டாட்டோ சிப்ஸ் இல்லை, செமிகண்டக்டர் இன்டகிரேட்டட் சர்க்கியூட், அந்த கம்ப்யூட்டரில் வர சிப் இருக்குது இல்லை, இதுக்கெல்லாம் ரேர் எர்த்து கட்டாயமாக வேணும். அது இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரொடக்ஷனே நின்றுரும். அதனால தான் இப்போ சைனா அந்த எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்லாம் டைட்டன் பண்ண உடனே அண்ணன் ட்ரம்ப் ஆடி போயிட்டார். எப்படியாவது இவங்களை வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 100% டாரிஃப் அப்படின்னு இருக்காரு. சீனா கவலைப்படவே இல்லை. நாங்கள் வந்து சண்டையை விரும்பலை, ஆனால் சண்டையை எங்கள் மேலே திணிச்சிங்கன்னா நாங்கள் எதுக்கும் தயாராக இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சீனாவை பொறுத்த வரைக்கும் அந்த அயன் ஓர் அப்படின்றத கண்ணாபின்னான்னு இம்போர்ட் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் ஸ்டீல் தயாரிக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு கம்பெனி BHP அப்படின்னு அங்கேருந்து தான் வந்து நிறைய இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, எவர்ப்பா நாங்கள் இம்போர்ட் பண்ணிக்கிறோம், ஆனால் இனிமேல் டாலர்லலாம் வேலைக்கு ஆகாது, US டாலரில் தானே நீங்கள் ரேட்டு கோட் பண்ணுறீங்க ட்ரேடிங் அப்படின்னு. என்ன பண்ணுங்க, நாங்கள் தானே உங்களுக்கு பெரிய கஸ்டமர், அதனால் இனிமேல் எங்கள் சைனீஸ் கரன்சி அதுலேயே நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாமா, அப்படி இல்லைன்னா நிறுத்திடுங்கப்பா, எங்கள் சரக்கு நாங்கள் வேற எங்கேயாவது பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ ஸ்லோலி டாலரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க சைனா, அட்லீஸ்ட் இந்த கரண்ட் அக்கௌண்ட்லேயாவது. இது அமெரிக்காவுக்கு அடுத்த அடி. ஒரு பக்கம் இவங்க ட்ரெஷரி ஹோல்டிங் அந்த பாண்டெல்லாம் வாங்கியிருக்காங்கல்ல, அதெல்லாம் டம்ப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் டாலரே வானா நீ வந்து சைனீஸ் கரன்சியில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாலரை ஒரு பயிலும் சீந்தலை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டாலருக்குடைய தேவை குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் ஷெபாஸ் ஷெரீஃபும் ட்ரம்ப்பும் ஒன்னாயிடுவாங்க. அதுக்கப்புறம் அசிம் முனீர் வந்து ட்ரம்ப்புக்கு கமாண்ட் கொடுப்பார். இந்த மாதிரிலாம் வரி போடுறதுனால ட்ரம்ப் என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறார் அப்படின்னா, சீனா பயந்துங்கன்னு வந்து ஒரு ட்ரேட் டீலுக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறார். முட்டாள்தனமான கணக்கு அது. சரி, இருதரப்பு ட்ரேட் எடுத்துக்கோங்க, யூஎஸ் சைனா. நம்ம வந்து ஒரு $40 பில்லியன் எக்ஸ்ட்ரா குட்ஸில் சர்வீஸ்னு வரும்போது அவங்க அதை காம்பன்சேட் பண்ணிடுறாங்க, அதை பேச மாட்டார் ட்ரம்ப். சீனா யூஎஸ்ஏ இந்த குட்ஸ் ட்ரேடை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கிட்டேருந்து எவ்வளோ இம்போர்ட் பண்ணுறாங்களோ அதை விட அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணினுக்கிறாங்க சீனா. இந்த ட்ரேட் டெபிசிட் அந்த டேபிளை பார்த்தீங்கன்னா தெரியும், கடந்த 10 வருடங்களில் சீனா எவ்வளோ சர்ப்ளஸாக சேர்த்து வச்சிருக்காங்க எக்ஸ்போர்ட் பண்ணி அப்படின்னு. சார், விற்கிறவங்களுக்கு தானே சார் பிரச்சனை. வாங்குறவங்க வந்து இந்த கடை இல்லைன்னா இன்னொரு கடைன்னு வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் விற்கிறவனுக்கு பையரை பார்க்கணும். அதுவும் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து வாங்குறதுக்கு இந்த உலகத்தில் யார் இருப்பாங்க அப்படின்னா கரெக்டு தான். இந்த செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் ட்ரேட் அப்படின்றது வந்து சீனாலேருந்து அமெரிக்காவுக்கு போகிற எக்ஸ்போர்ட் 27% குறைந்திருக்கிறது நண்பர்களே, கால்வாசிக்கும் மேலே. இது செப்டம்பரில் மட்டும் இல்லை, ஆகஸ்ட் ஜூலை அப்படின்னு எல்லாமே 2 டிஜிட்டில் தான் வந்து அது குறைஞ்சிருக்கு. அப்போ சீனா பெரிய அடி வாங்குமா அப்படின்னா இங்கே தான் இருக்குது ட்விஸ்ட். யூரோப்பியன் யூனியனுக்கான அவங்களுடைய எக்ஸ்போர்ட் வந்து 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அந்த வியட்நாம், தாய்லாந்து, இந்தோனேஷியா அந்த மாதிரி நாடுகள் இருக்குல்ல, மலேசியா, இவங்களுக்கான எக்ஸ்போர்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்பிரிக்காவுடனான அவங்களுடைய எக்ஸ்போர்ட் அப்படின்றது 56% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது பர்சன்டேஜ் டேர்ம் தானே தவிர ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த 400 பில்லியனை அங்கெல்லாம் அனுப்ப முடியுமா அப்படின்னா இது ஒரு பிகினிங் தான், இது அப்படியே க்ரோ ஆகிட்டு போகும். அதனால அமெரிக்கா வாங்கலை அப்படின்னா சீனாக்கு கவலை இல்லை. ஆனால் சீனா விற்கலை ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இதை பாருங்க, இதுக்கு நீங்கள் ஒரு முடிவு கட்டலை அப்படின்னா இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் சப்ளை நீங்கள் ரெஸ்டோர் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் 2 to 3 months எல்லாமே நின்றுடும். Cellphone production, computer, integrated circuit, chips எல்லா புடலங்காயும் நின்றுடும். ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சீனா அமெரிக்கா ட்ரேட் பாருங்களேன், சீனாலேருந்து என்னென்ன பொருள்லாம் போகுது அப்படின்றது இந்த டேபிளில் பாருங்க. கூடவே அமெரிக்கா சீனாவுக்கு என்ன பொருட்கள்லாம் ஏற்றுமதி பண்றாங்கன்ற லிஸ்டையும் பாருங்க. என்னங்க இது, சோயா பீன்ஸா, கானா. இப்போ நீங்க இதை பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும், அமெரிக்காவிலேருந்து சீனா என்னென்னலாம் வாங்குறாங்களோ அதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக அவங்களால மற்ற ஊரில் வாங்கிக்க முடியும் அமெரிக்காவை தவிர்த்து. ஆல்ரெடி சோயாபீன் இம்போர்ட் அப்படின்றத சுத்தமாக கட் பண்ணி போட்டாங்க. அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் கடுப்புல இருக்காங்க ட்ரம்ப்பை பார்த்து. ஏன்னா சீனா தான் வந்து மிகப்பெரிய ஒரு இம்போர்ட்டர் சோயாபீன் பொறுத்த வரைக்கும். அமெரிக்காலேருந்து ஒரு பைசா கூட நாங்கள் வாங்க மாட்டோம்ட்டாங்க, நாங்கள் வேற நாட்டிலேருந்து வாங்கிக்கிறோம்ட்டாங்க. அது பாட்டுக்கு வந்துருக்குது, அது வேற விஷயம். அடுத்தது கனடா இப்படி தான் கூத்தடிச்சிருந்தாங்க நடுவில், டாரிஃப் கிரிஃப் அப்படின்னு சொன்ன உடனே முக்கியமாக அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு 100% டாரிஃப் போட்டாங்க கனடாவில். சீனா ஒன்றுமே பண்ணலை, 100 தானே போட்டேன், நாங்கள் அவ்வளோலாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கனடாலேருந்து இந்த பன்றிக்கறி இருக்கு பாருங்க, அதை சீனா இம்போர்ட் பண்ணுவாங்க, 25% டாரிஃப் போட்டாங்க, ஜஸ்ட் 25%.
படுத்தே விட்டார்கள் கனடாவில். இப்போ அந்த கனடாலேருந்து அந்த எக்ஸ்போர்ட்ன்றது சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இன்னொரு முக்கியமான காரணம் போர்க், அதான் பன்றிக்கறி. இதை கூட நீங்கள் வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். ஆனால் சீனாவில் வந்து அந்த பன்னியோட தலை, கால் இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் மார்க்கெட் இருக்குதான். அதை வேற யாரும் வாங்க மாட்டாங்க, சீனால தான் வாங்குவாங்க. அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கிற பன்றி உற்பத்தியாளர்கள்லாம் கதறாங்க, தயவு செஞ்சு எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு. அதே மாதிரி அமெரிக்காவிலேருந்து பன்றி ஏற்றுமதி. 1.1 மில்லியன் டன் போர்க்கு வந்து இம்போர்ட் பண்ணுறாங்களாம் சீனா. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம மாமன்னன் படத்தில் கூட உதயநிதி ஸ்டாலின் பண்ணி வளர்ப்பார்ல, அந்த மாதிரி நம்ம சீனாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கின்னு உங்களுக்கு என்னையா போருக்கு தனியாக போகணும், தலை என்ன வாழை கூட நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம், ஒரு 3 மாதம் டைம் கொடுங்க, நாங்கள் ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு இங்கே இருக்கவங்களை அதை ஊக்குவிக்கலாம். ஆனால் இந்த ஊக்குவிக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்களான்னு தெரியல, கவர்மெண்ட்டில் இதெல்லாம் பார்க்குறாங்களான்னு தெரியல. ஈரான்லேருந்து கேஸ் டர்பைன் வாங்குறதுக்கு ரஷ்யா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 40 டர்பைன் வாங்குறாங்க போல இருக்கு, over a period of 6 to 8 years. இதை பார்த்த உடனே நான் பாலா கிட்ட கேட்டேன், என்ன பாலா இது, நம்ம இந்தியாவில் பெல் நிறுவனம் தயாரிக்காத கேஸ் டர்பைனா ஏன் ஈரான் கிட்ட போய் வாங்குறாங்கன்னா என்னன்னு தெரியல அருண், அங்கே போய் கான்ட்ராக்ட் போட்டுக்கிறாங்க அப்படின்னாரு. இதெல்லாம் உஷாரா பார்த்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கவங்க ரஷ்யா கிட்ட ஏற்கனவே நம்ம அவங்க கிட்ட இருந்து நிறைய வாங்குறோம் ஆயில், அவங்க ருப்பியை வச்சுன்னு என்ன பண்ணுதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு வேணும்னா எங்க கிட்டேருந்து வாங்கிக்கங்க அப்படின்னு என்னென்னலாம் வேணும்னு ஒரு லிஸ்ட்டை கொண்டு போயிட்டு கடை பரப்பி இருக்க வேணாமா? இப்போ வந்து ஒரு டெக்ஸ்டைல் எக்ஸ்போ அப்படின்னு ரஷ்யாவில் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் ப்ரோஆக்டிவாக பண்ண வேணாமா? ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அந்த நியூஸை பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கின்னு சீனா வாங்க, நீங்கள் ஏன் அவங்ககிட்ட வாங்காட்டா பரவாயில்ல, நாங்கள் நல்லா பண்ணியை வளர்த்து கொடுக்குறோம், இப்படி நம்ம பசங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பாச்சு, நமக்கும் வந்து அந்த ட்ரேட் பேலன்ஸ் இம்பேலன்ஸ் குறையும் இல்லையா? ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் நான் வரி அப்படின்னு சொன்னால் சீனா வந்து பயந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. போதா குறைக்கு நக்கலா சொல்லியிருக்காரு. அது Jinping is having a bad time, we want to help China. யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறது? இன்னைக்கு இருக்க நிலைமையில ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சீனா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் எழுந்து நிற்க முடியும். ஏற்கனவே ஒரு பக்கம் ஷட் டவுனு, இன்னொரு பக்கம் விலைவாசி ஏறிட்டு இருக்கு, சுற்றி எல்லார் மேலேயும் ஒரு பெயிண்டை வச்சுன்னு வரி குதிரை மாதிரி வரி போட்டதுனால இப்போ அந்த ரேர் எர்த்தும் வரல அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லா இண்டஸ்ட்ரியும் அங்கே முடங்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. செல்ஃபோன்லேருந்து, கலர் டிவிலேருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து உங்களுடைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்றதே ஊற்றி மூட வேண்டியது தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும் அவர். இந்த லட்சத்தில் இந்த டொமஹாக் அதில் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸு தேவைப்படுது, ரேடார் அதில் தேவைப்படுது, பேட்ரியாட் அதுக்கு தேவைப்படுது ரேர் எர்த் எலிமெண்ட்ஸு. நீங்கள் வேற வந்து உக்ரைனுக்கு இன்னொரு 10 பேட்ரியாட் பேட்டரி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க, டொமாஹாக் க்ரூஸ் மிசைல் கொடுக்க போகிறோம்னு சொல்கிறீங்க. இருக்கிற பழசெல்லாம் அங்கே கொடுத்து போட்டு புதுசாக உற்பத்தி பண்ணுறதுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் நாளைக்கு மெக்சிகோ ஒரு குண்டு போட்டால் கூட உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது போல இருக்குது. இதெல்லாம் புரியாமல் அவர் பாட்டுக்கு ஊர் ஊராக போய்க்கின்னு கோட்டை போட்டுன்னு வர்றார். ஒரு பக்கம் வரியை போடுறார், ஒரு பக்கம் கோடை போடுறாரு, சண்டையை நிறுத்திட்டேன் அப்படின்னு. Pathetic situation for America. இதில் வந்து சீனா பணிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கூடவே வந்து இந்தியாவையும் கூட சேர்த்துக்கிறாங்க. வாங்க யூரோப், இந்தியா எல்லாம் வந்து சீனாவை எதிர்த்து போராடணும் அப்படின்னு. எதுக்கு போராடணும்? இன்னைக்கு வந்து சீனா எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்ஸ் போட்டிருக்காங்க. மற்ற நாடுகளுக்கு விற்கும் போது அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்ற ஒரு அஷூரன்ஸ் கேட்குறாங்க. இதையே தானே சீனா விஷயத்தில் அமெரிக்கா பண்ணாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், அதுக்கான அந்த GPU, அதுக்கப்புறம் சிப்ஸு, இதெல்லாம் வந்து சீனாவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு மற்ற நாடுகளுக்கு தடை போட்டது அமெரிக்கா தானே. அப்போ நீங்கள் போட்டால் நியாயம், இவங்க போட்டால் அநியாயமா? அதே மாதிரி தான் ரஷ்யாவுக்கு வந்து இந்த டியூல் யூஸ் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து யாரும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும் நீங்கள் தானே. சரி, ரஷ்யா உக்ரைனாவது சண்டை நடந்துட்டு இருக்குது. நீங்கள் சீனாவுக்கு எதிராக தடை போடும்போது சீனா உங்களுக்கு எதிராக தடை போட்டால் அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்? இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமெரிக்காவில் எங்களுடைய கப்பல் கட்டும் தொழிலை ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். இந்த மாதிரி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அமெரிக்காவில் வந்து இந்த இயங்குகின்ற கப்பல் கம்பெனிகள், அந்த கப்பல்லாம் அமெரிக்காவில் தயார் பண்ணதாக இருக்கணும். ஆர் அட்லீஸ்ட் இல்லைங்க இது ஏற்கனவே வாங்கினது அப்படின்னு சொன்னீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க கப்பல் கட்டும் தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு டன்னுக்கு இவ்வளோ அப்படின்னு நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபீ ஒன்று போட போகிறோம் அப்படின்னுக்கிறாங்க. ஏன்னா அவங்க நாட்டு தொழிலே ஊக்குவிக்கணும் அப்படின்னு. சீனா இப்போ அதையே தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அமெரிக்காவில் ரெஜிஸ்டர் பண்ண கப்பல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு இவ்வளோ நாங்கள் போட போகிறோம், ஒரு வருஷம் கழிச்சு அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. நீ பண்ணதை தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அதை தப்பு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இன்னும் 6 மாதம், அதுக்குள்ளே எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.